இது சங்கல்ப பத்திரம் அல்ல, jumla patra. இது ஒரு மிகப்பெரிய மோசடி பத்திரமாக பார்க்கின்றேன். சங்கல்ப பத்திரம் பெண்களுக்கு சக்தியாக மாற்றுவோம். அது இந்த முருடெல்லாம் வேண்டாம் சார். பெண்களுக்கு உள்ள மரியாதை, அவங்களுக்குள்ள டிக்னிட்டி நீங்க எங்க குலைச்சிட்டீங்களே. 2014ல 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை தருவேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துல 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். அது நிறைவேற்றப்பட்டதா? கருப்பு பணத்தை ஒழித்தால் நம்ம கை அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை கொண்டு ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னாங்க. டிமானிட்டைசேஷன் என்பது அந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்ப கருப்பு பணம் எல்லாம் வந்துவிட்டா, அந்த 15 லட்சம் போடப்பட்டு விட்டதா அப்படின்னு கேள்வி எல்லாம் இருக்கா இல்லையா? இன்னைக்கு அஞ்சாவது இடம் அஞ்சாவது இடங்கிறீங்களே, நீங்க பர் கேபிட்டா இன்கம் ஏன் எடுத்து அதையும் சொல்றது தானே வெளியில. 118வது இடமும் இன்னொரு நாம சைனாவா இருக்கட்டும், யூஎஸ்ஏ இருக்கட்டும், அவங்களுடைய தனிப்பட்ட வருமானம் எவ்வளவு, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க you are a very poor country, let us accept the fact. ஒரு பக்கம் 200 பில்லியனர்ஸ் இந்தியாவில் இருக்காங்கன்னு பெருமையாக பேசினா, இன்னொரு பக்கம் ஏழ்மை தாண்டம் ஆடுறது. 2024ல 2.5 ட்ரில்லியன் பொருளாதாரமாக ஆகிவிடும் அப்படின்னு. இன்னைக்கு 3.6 3.7 ட்ரில்லியன் டாலர்ஸ் தான் இருக்கு. அப்ப அதை பத்தி ஏன் இதுல பேசல? இந்த 3.7 வந்திருக்கிறதுக்கு காரணமும் கூட அந்தந்த தனிப்பட்ட ஆண்டர்பிரினர்ஸினுடைய முயற்சி அதுதான். அதனால கவர்மெண்ட் அந்த பெருமையை முழுக்க எடுத்து முடியாது. Let us compare with Congress. அவங்க என்ன சொல்றாங்க? 30 லட்சம் பேருக்கு நான் வேலை கொடுப்பேங்கிறோம். 30 லட்சம் கவர்மெண்ட் ஜாப், இதுக்கு ஏழ்மையான மக்களுக்கு அதாவது வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நான் கொடுக்க போறேங்கிறோம். அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு? புருடா விட்டுட்டு அலையிறீங்க நீங்க. I think டெஃபினட்டா காங்கிரஸ் ஹேஸ் ரொம்ப பாசிட்டிவா பிளே பண்ணியிருக்காங்க நான் நம்புறேன். In fact that is the hero of the election for the year 2024. 370 நாங்களே பிடிச்சிடுவோம், மீதி எங்களோட கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து 400ஐயும் தாண்டிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு புருடா கணக்கெல்லாம் சொன்னாங்க. But ground reality is not that. 40க்கு 40 அடிச்சிடுவாங்க தான் போல இருக்கு டிஎம்கே அண்ட் it's Alice. 220க்கு மேல bjp அண்ட் it's Alice வாங்குறதே கஷ்டம்.
அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது AranSei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் ramasubramanian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் தேவபாஸ்கர்.
பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அந்த டிபேட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. பாஜகவினுடைய சங்கல்ப் பத்ரா வெர்சஸ் காங்கிரசினுடைய nyay patra, இது இரண்டு தேர்தல் அறிக்கையும் பார்த்து கொண்டு ரெண்டுல எது பெட்டரா இருக்குன்ற மாதிரி டிஸ்கஷன் தான் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்றது, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வெளியானதுல இருந்து எல்லாரும் முன்வைக்கிற முக்கியமான பாயிண்ட் அப்படின்றது, யார் பிரதமர் வேட்பாளர்ன்ற கேள்வியை பலரும் முன்வைக்கிறாங்க. காங்கிரசினுடைய பிரதமர் வேட்பாளர் இல்ல காங்கிரசினுடைய ஸ்டார் அப்படின்றது காங்கிரசினுடைய manifesto தான். கிட்டத்தட்ட ஸ்டேட்ஸ்க்கான ரைட்ஸ்ல இருந்து தனி மனித சுதந்திரத்துல இருந்து எல்லா விவகாரத்திலையும் காங்கிரஸ் ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. எல்லா மக்களுக்குமான வளர்ச்சி அப்படின்ற கருத்தை உள்வாங்கி அவங்களுடைய தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கு. மகாலட்சுமி ஸ்கீமா இருக்கலாம், ஆண்டுக்கு மாதத்துக்கு 8000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கிறது, இதுல இருந்து பல்வேறு விஷயங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் லோனு, கேஸ்ட் சென்சஸ் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இருக்கு. நீட் எக்ஸாம், சியூடி எக்ஸாம், இதெல்லாம் மாநிலத்தினுடைய அந்த விருப்பத்திற்கு உட்பட்ட விஷயம். இப்படி பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில. பாஜகவும் பல்வேறு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. பட் திரும்ப எந்த பாயிண்ட்ல பாஜக வந்து நின்று இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த தேர்தல் அறிக்கையிலேயே வந்து மோடிக்கு கேரண்டி அப்படின்றத வந்து நிறுத்திருக்காங்க. 2014ஆம் ஆண்டு மோடி அப்படின்ற இமேஜை வச்சு பாஜக ஒரு தேர்தலை சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. 10 ஆண்டுகள் முடிந்தும் மோடி அப்படின்ற அந்த பிம்பம், அந்த முகத்தை வைத்து மூன்றாவது தேர்தலை பாஜக சந்திக்குது. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலும் பல்வேறு அம்சங்களை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனா நாங்கள் கொண்டு வருவோம், யூனிஃபார்ம் சிவில் கோடை அமல்படுத்துவோம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்? ரெண்டு தேர்தல் அறிக்கையும் எப்படி மதிப்பிடுறீங்க? மீண்டும் மோடிக்கு கேரண்டின்ற வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கு, அந்த வாதம் எடுபடுமா? எப்படி பாக்குறீங்க?
பாஜக என்கின்ற கட்சி தான் உலகிலேயே மிகப்பெரிய கட்சி அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. மிக பெரிய எண்ணிக்கையில மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய கட்சி. கடந்த 10 வருஷமாக இந்தியாவை ஒரு கணிசமான எண்ணிக்கை, அதாவது மெஜாரிட்டிக்கு மேலேயும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த 10 வருஷத்துக்கும் காலத்திலையும் மிக முக்கியமாக யாரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா மோடிங்கிற ஒரு தலைவரை தான். எதுக்கு நான் இந்த பீடிகை போடுறேன்னா, மிகப்பெரிய கட்சி அது இதுன்னு, இவ்வளவு பெரிய கட்சியாக இருந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைன்னு சொல்லாம மோடிக்கு கேரண்டி அப்படின்னா, அப்ப மோடி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை விட மிகப்பெரிய ஆளுமை, அவர் தான் எல்லாம். அந்த பாஜக என்பது அவருக்கு கீழே இயங்குகின்ற ஒரு கட்சி, அவர் இல்லை என்றால் இந்த பாஜக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இவர்கள் தோற்றுவிப்பது என்பது எனக்கு மிக வருத்தத்தை தான் தருகிறது.
நார்மலா RSS பாஜகல ஒரு நபர் அப்படின்றது தனிப்பட்ட ஒரு நபர் தான் எங்களுக்கு உச்சம் அப்படின்றது கிடையாது தானே. ஒரு சித்தாந்தம் அவங்களுக்கு இருக்கு. அந்த சித்தாந்தத்தின் பின்புலத்துல யார் அந்த டைம்ல தேவைப்படுறாங்களோ அவங்களை வந்து தலைவராக ப்ரொஜெக்ட் பண்றதுதான் RSS பாஜகவினுடைய மாடலா இருந்திருக்கு. ஆனா இது எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு இன்னைக்கு மோடி அப்படின்ற ஒரு முகம் மட்டும்தான். அவர் தான் பாஜக, அவர் தான் பிரதமர், அவரை வைத்துதான் தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கையிலையும் மோடிக்கு கேரண்டின்றது தான் இருக்கும். இந்தியா முழுக்க அதை பத்தி தான் பேசணும் அப்படின்றது இது எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது? அதுவும் RSS பாஜகல இப்படி ஒரு மாற்றம் அப்படின்றது எதை? ஏன்னா ஒரு லீடரை பேக் பண்ணிருக்கக்கூடிய ஒரு கட்சி கிடையாது. அதுக்கு வந்து ஒரு லார்ஜர் கனவு இருக்கு, ஒரு இந்து தேசம்ன்ற கனவு இருக்கு, அவங்களுக்கு ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. அப்படி இருந்தும் கூட மோடி அப்படின்ற அந்த ஃபேக்டருக்குள்ளதான் நாங்க பின்னாடி நிப்போம்னு வந்து நிக்கிறது எதை பிரதிபலிக்குது?
தாத்பரியம் அவனுடைய ஒரு தத்துவம் என்ன என்றால், தலைவனை நம்பாதே, தலைவனுக்கு அந்த முக்கியத்துவம் தரக்கூடாது. People are important but they are not above the organisation அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக, தலைவனை நம்பாதே, தத்துவத்தை நம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால யார் தலைமைப்படுத்துவதாலும் அவர் வந்து அந்த ஆர்கனைசேஷனுடைய முக்கியத்துவம் பெறுகின்றாரே அல்லாமல் அவருக்காக தனிப்பட்ட முறையில் கிடையாது. இது வந்து ஆர்எஸ்எஸ்ஆ இருக்கட்டும் அல்லது பிஜேபியா இருக்கட்டும் இப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்ப வெகு ஆச்சரியமாக மோடியினுடைய கேரண்டி, ஒரு கட்சிக்கு மோடியினுடைய கேரண்டி அப்படின்னா இன்னைக்கு மோடி இல்லைன்னா அந்த கட்சி இல்லை என்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்து விட்டதா என்கின்ற கேள்வி எல்லார் மனதிலும் விழத்தான் செய்கின்றது. ஏன்னா அவர் பெரிய ஆளுமையாக இருக்கலாம், பெரிய பிரபலமாக இருக்கலாம், ஆனால் கட்சியா தனி நபரா என்று பார்த்தால் தனி நபர் தான் மிகப்பெரியவர் அப்படிங்கிற மாதிரி இந்த தேர்தல் அறிக்கையானது அவருடைய நடவடிக்கை, அந்த கட்சியினுடைய நடவடிக்கை எல்லாத்தையும் பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரொம்ப வெளிப்படையாக ஒரு டாக்குமெண்ட்லேயே போடுறது, அந்த நீங்க ஃபுல்லா பாருங்க, இந்த 72 பக்கமும் ஒன்றும் இருக்கு, பக்கத்துக்கு பக்கம் அந்த modi guarantee மோடி கேரண்டின்னு போட்டு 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 இந்த இங்கிலீஷ் நீங்க பார்க்கும்போது தெரியும். அப்ப அவரை தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ லீவ் that aside, அது ஒன்று இருக்கட்டும். இப்ப இந்த manifesto அப்படிங்கிறது உறுதிமொழி பத்திரம் அப்படின்னு எடுத்துக்கணும். சங்கல்ப பத்திரம் அப்படின்னு, சங்கல்ப பத்ரா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது சங்கல்பம்னா உறுதிமொழி என்று பெயர். உறுதிமொழி பத்திரத்தை அவர்கள் வெளியிட்டு இருக்கின்றார்கள். அந்த உறுதிமொழி 2014 என்ன சார் ஆச்சு? நாம இன்னைக்கு பார்க்கிறோம் 2014 19 இதுலயும் உறுதிமொழி பத்திரங்கள்லாம் கொடுத்தாங்களா இல்லையா? அந்த சங்கல்ப பத்திரத்துல என்ன சொல்லப்பட்டது?
அதான் சார், ரெண்டு முக்கியமான விஷயத்தை நாங்க வந்து நிறைவேற்றிட்டோம். 370 ரத்து பண்ணிட்டோம், ராமர் கோயிலை கட்டி முடிச்சிட்டோம். இது பாஜக தேர்தல் அறிக்கையில இருக்கிறது தான் அப்படின்றத கிளைம் பண்றாங்க.
இல்ல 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 சார், அதெல்லாம் விடுங்க சார். ஆர்டிகல் 370 பண்ணாங்க ஐயா, ஹேட்ஸ் ஆஃப். அதை ஒரு துணிவோட செஞ்சாங்கிறது எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. எனக்கு இன்ஃபேக்ட் ஆர்டிகல் 370 அப்ரிகேஷன் நான் வரவேற்கின்றவன் தான், வரவேற்றவன் தான். ஸோ அதை நான் பற்றி பேசலை. ராமர் கோயில் கட்டுறதுன்னு இவங்க கட்டலை சார், அது வந்து சட்டப்படி கோர்ட் டிசைட் பண்ணது. அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டுங்கிற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு அது மூலமாக பணத்தை கொண்டு வந்தது. ஆகவே இது அவங்க வந்து இப்போ வந்து எப்படி அதை தன்னுடைய வேலை அப்படிங்கிற அப்ப சட்டத்தையே வளைச்சி இவங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி இப்ப கட்டி இருக்கின்றார்களா அப்படிங்கிற கேள்வி வரத்தான் செய்யும். அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. லீவ் that side. எனக்கு அந்த ஆனால் கோயில் வர வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வம், ஆசை எல்லாமே உண்டு. அது நடந்தது என்பது மிக்க மகிழ்ச்சி தருகின்ற விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்ப 2014 19 இதெல்லாம் என்ன சார் சொன்னாங்க? 2014ல 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை தருவேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துல 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். அது நிறைவேற்றப்பட்டதா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கருப்பு பணத்தை ஒழித்து விடுவோம், கருப்பு பணத்தை ஒழித்து விடுவோம் அப்படிங்கிறதுக்கு சொல்றது அவங்க என்ன சொன்னாங்க? கருப்பு பணத்தை ஒழித்தால் நம்ம கை அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை கொண்டு ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னாங்க. இப்போ கருப்பு பணத்தை ஒழிக்கிறது தான் அவங்களுடைய திட்டம். டிமானிட்டைசேஷன் என்பது அந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்ப கருப்பு பணம் எல்லாம் வந்துவிட்டா, அந்த 15 லட்சம் போடப்பட்டு விட்டது அப்படின்னு கேள்வி எல்லாம் இருக்கா இல்லையா? உங்களுடைய சங்கல்ப பத்திரம் அப்ப என்ன சார் ஆச்சு? 2014 இருக்கட்டும், 19 இருக்கட்டும். மூன்றாவதாக 2019ல ஒரு உறுதிமொழி தந்தாங்க. ஏன்னா இதெல்லாம் வருகின்றது, இப்பவும் அதை பத்தி பேசுறதுனால நான் சொல்ல வேண்டியிருக்கு. 2024ல 2.5 ட்ரில்லியன் பொருளாதாரமாக ஆகிவிடும் அப்படின்னு. இன்னைக்கு 3.6 3.7 ட்ரில்லியன் டாலர்ஸ் தான் இருக்கு. அப்ப அதை பத்தி ஏன் இதுல பேசல? ஆனால் இதுல என்ன பேசுறாங்கன்னா, டெவலப்டு நேஷனாக 2047 ஆகிவிடும், இந்தியா வந்து மூணாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக ஆகிவிடும் அப்படிலாம் பேசுறாங்க. சரி, அதெல்லாம் நல்ல ஒரு இலக்குகள், தொலைதூர பார்வைன்னு வச்சிருந்தா கூட, see government in spite of the governments, நான் இதை நான் பல காலமாக சொல்லிட்டு இருக்கேன், இன்ஸ்பைட் ஆஃப் the governments தனிப்பட்ட முறையில் அவங்க அவங்களுடைய நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மால் ஸ்கேல், மீடியம் ஸ்கேல் அவங்க அப்புறம் அந்த ஆண்டர்பிரினர்ஸ், எந்த பெருசோ சின்னதோ நடுத்தரமோ என்ன வேணா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ரொம்ப என்டர்பிரைசிங் கேரக்டர்ஸ், இன்னோவேட்டிவ் கேரக்டர்ஸ். அதனால வந்து மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி என்பது இருக்கின்றது அல்லாமல் இவங்க என்ன பண்ணினாங்க, இந்த 3.7 வந்திருக்கிறதுக்கு காரணமும் கூட அந்தந்த தனிப்பட்ட ஆண்டர்பிரினர்ஸினுடைய முயற்சி அதுதான். அதனால கவர்மெண்ட் அந்த பெருமையை முழுக்க எடுத்து முடியாது. அது வந்து எப்பவுமே ஏறிக்கொண்டே இருக்கிற சமாச்சாரம் தான். இவங்க ஆட்சிகள் முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா கூட தொடர்ந்து அப்படிதான் வந்து கொண்டிருக்கின்றது. இவங்களுக்கு ஒரு 2 ட்ரில்லியன் டாலர் எக்கானமி கையில விட்டு போனா அதை 3.7 10 வருஷத்துல மாத்திருக்காங்க. அவங்க என்னுடைய ப்ராமிஸ் என்ன, 2014 என்ன ப்ராமிஸ்னா $500 பில்லியன் எக்ஸ்போர்ட்ஸை கடந்து விடுவோம் 2019. இப்பதான் போன வருஷம் தான் அந்த பேரியரை கடந்து வந்திருக்காங்க. அப்ப எவ்வளவு நாள் எடுத்து 9 வருஷம் ஆயிருக்கு. நீங்க 5 வருஷத்துக்குள்ள முடிச்சிருவேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்ப என்னாச்சு, அது ஆகலை. ரைட். இப்ப எக்கானமியை பத்தி பேசும்பொழுது 5 இப்ப என்னடான்னா மூணாவதுன்றாங்க. 2011ல my dear Deva Bhaskar அவங்க நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் 4வது நிலைமையில இருந்து உலக அரங்கில்.
புரியுறதா? ஆகவே அப்பவே 2011 அந்த நிலைமை நம்ம இருந்தோம். அதை இப்ப 5ன்னு வந்திருக்கு. அதற்கு 2011க்கு பிறகு பல்வேறு காரணிகளால் உலக பொருளாதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு கீழே விழுந்தது என்பது வாஸ்தவம். அது இப்ப 5வது நிலைமைக்கு வந்திருக்கின்றது. ஆகவே நீங்க மார்தட்டி கொள்கின்ற உங்களோட மிகப்பெரிய நிலைமையில, ஒரு நல்ல நிலைமையிலேயே இந்தியா இருந்திருக்கிறது. நீங்க சொல்ற இந்த ரெண்டு அஞ்சாவது அஞ்சாவதுன்னு நீங்க இன்னும் மார்தட்டி கொள்ற நேரத்துல 2011லயே 4வது நிலைமையில இருந்திருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 3வது இடத்துக்கு வந்துடுவோம். வரட்டும், அது வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இதை பத்தி நான் எப்பவோ எழுதியிருக்கேன். I think 2000லேயோ நான் என்னுடைய ஆர்டிகல் ஒன்று எழுதியிருக்கேன். சரி, அதாவது நான் சொல்ற 2000 ஆண்டுலேயே நான் எழுதினது என்னன்னா, இந்தியா வந்து நிச்சயமாக முதல் நிலைக்கே 2050ல வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆர்டிகல்லாம் எழுதியிருக்கேன். சரி, அது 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 ஒரு விஷயம். 2047ல நாம டெவலப்டு நேஷன் ஆயிடுவோம். இது வெரி சிம்பிள் பாயிண்ட் சார். இன்னைக்கு இருக்கிற நிலைமை, நீங்க யாரு ஐயா? நீங்க யாரு? இன்னைக்கு அஞ்சாவது இடம் அஞ்சாவது இடங்கிறீங்களே, நீங்க பர் கேபிட்டா இன்கம் ஏன் எடுத்து அதையும் சொல்றது தானே வெளியில. மூணாவது அஞ்சாவது இடம் அஞ்சாவது இடங்கிறீங்க, 118வது இடமும் இன்னொரு நாம $2700 per person, right? நீங்க கம்பேர் பண்ற ஜப்பானா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், யூகேயா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், யூஎஸ்ஏயா இருக்கட்டும், அவங்களுடைய தனிப்பட்ட வருமானம் எவ்வளவு, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க you are a very poor country. Let us accept the fact. நான் அஞ்சாவதுங்கிற தனி மனித வருமானத்தை நீங்க பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? The haves and have nots, the difference between the rich and the poor, that is widening year after year. ஒரு பக்கம் 200 பில்லியனர்ஸ் இந்தியாவில் இருக்காங்கன்னு பெருமையாக பேசினா, இன்னொரு பக்கம் ஏழ்மை தாண்டம் ஆடுறது. இவங்களுடைய manifesto எடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து 80 கோடி பேருக்கு இன்னும் அடுத்த 5 வருடத்திற்கு இலவசமாக உணவுப் பொருட்களை விநியோகம் செய்வோம். உண்டா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து இப்ப ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு புள்ளி விவர பொய்யை சொன்னீங்க. அதாவது ஏழ்மை என்பது 5% கீழே வந்துடுதுன்னு சொன்னீங்க. அப்ப அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நீங்க 80 கோடி பேருக்கு நீங்க இலவசமாக கொடுக்குறேன்னு சொன்னா, அப்ப ஏழ்மை ஒழிந்து விட்டதா ஒழியவில்லையா? இதை நீங்க தான் விளக்கணும். இன்னும் 140 கோடி பேர்ல 80 கோடி பேருக்கு நான் வந்து இலவசமா கொடுக்குறேன்னா, அப்ப வந்து ஏழ்மையா இருக்கிறவனுக்கு தானே சார் நீங்க கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அப்ப 5% தான் நீங்க சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? ஏன் ஒய் are you bluffing? ஒரே கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. சரியா? அடுத்தது முக்கியமா விஷயத்துக்கு வரும். அது அவங்க இந்த பில்லர்ஸ் அப்படிங்கிறத 4 பில்லர்ஸ் பேஸ் பண்ணி தான் இந்த சங்கல்ப பத்திரம் தயார் பண்ணப்பட்டிருக்கு. என்னது? ஞான். ஞான்னா என்ன? ஜீனா கரீப், ஏழ்மை.
ஏழைகள், அந்த ஏழ்மை நான் இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ ஏழ்மை என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்டிருக்கேன். அப்புறம் GY, ஒய்னா யூத், யூத்துக்கு வேலை கொடுத்தீங்களா சார்? எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணும்போது காம்படிட்டிவ் வேலைக்காக ரெக்ரூட் பண்ணும்போது ஒழுங்காக பண்ணுவோன்னு சொல்றீங்க. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் கேள்வி கேட்குறவங்க, நம்ம ராமசுப்ரமணியன் கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீட்டு போன்ற தேர்வுகளுக்கு இன்னும் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க? அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எவ்வளோ குளறுபடிகள், கோளாறுகள், முறைகேடுகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவே. அப்ப அப்படிப்பட்ட முறைகேடுகளுக்கு உட்படுத்தப்படுகின்ற அந்த தேர்வு தேவைதானா நான் கேட்கிறேன். என்ன மாதிரி கோடிக்கணக்கான தமிழர்கள் கேட்கிறாங்க. ஐயோ, இதுக்கு என்ன பதில்? மூன்றாவதாக வேலை வாய்ப்புல வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த இது அக்னிபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது 4 வருஷம் தான் இருக்கு. 18 வயசுல வேலைக்கு போனா என்ன 22 வயசுல ரிட்டையர் ஆனான்னா என்ன சார் அக்கிரமம்? அதோட 15 லட்சம் நோ கொடுத்து விட்றேன்னு சொன்னான். அவன் வாங்கின கடன், அவன் வீட்டு கடன், வீட்டுல கல்யாணம், கார்த்திகை, இது மாதிரி, அல்லது ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு அதுக்கு செலவாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நடுத்தர நிற்க வேண்டியதானா? எங்க நீங்க வேலையை பத்தி நீங்க என்ன உறுதி பத்திரம் என்ன தெரியுங்க, சங்கல்ப பத்திரம். அப்ப ரெண்டாவது ஒய் அப்படிங்கிறது போச்சு. இதை let us compare with Congress. அவங்க என்ன சொல்றாங்க, 30 லட்சம் பேருக்கு நான் வேலை கொடுப்பேங்கிறான். 30 லட்சம் கவர்மெண்ட் ஜாப். இப்ப இரு 50 லட்சத்துக்கு மேல வேகன்சிஸ் இருக்கு. அதுல 30 லட்சம் அவங்க கொடுக்குறேன்னு சொன்னா அட்லீஸ்ட் ஏதோ குவான்டிஃபைபிள் நம்பர் ஏன்டா கொடுக்கலன்னு நம்ம கேட்கலாம். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா
அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இளைஞர்களுக்கு.
அது ஒண்ணு இருக்கு. இது நான் சொல்ற வேலையே கொடுப்பேங்கிறான். பெண்களுக்கு 50% கவர்மெண்ட் ஜாப் கொடுப்பேங்கிறான். இதெல்லாம் நீங்க வந்து ரெண்டாவது கரீப் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கரீப் அப்படிங்கிற அதாவது ஏழ்மை, ஏழைகள் அப்படிங்கிற பணம் இதுல காங்கிரஸை கம்பேர் பண்ணுவோம். அவன் என்ன சொல்றான், மாசத்துக்கு ஏழ்மையான மக்களுக்கு 8,000 ரூபாய் கொடுப்பேங்கிறான். அதாவது வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நான் கொடுக்க போறேங்கிறான். அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு? புருடா விட்டுட்டு அலையிறீங்க நீங்க. அவன் வந்து அவன் குவான்டிஃபைபிளா சொல்றான் சார். கம்பேரிசன்னா எப்படிதான் சார் பண்ண முடியும்? ஒரு குவான்டிஃபை நான் நல்லா படிப்பேங்கிறத விட எத்தனை நான் 75% மார்க் வாங்குவேன்னா வாங்கியிருக்கியாடான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பின்னாடி வச்சு கம்பேர் பண்ண முடியும். நான் நல்லா படிப்பேன்னா நான் 40 மார்க், 40 மார்க், 35 மார்க், அதுவும் நல்லா படிக்கிறேன்னு அர்த்தமாகுமா இல்லையா? ஆகவே இது ஒரு மிகப்பெரிய மோசடி பத்திரமாக பார்க்கின்றேன், சங்கல்ப பத்திரம். அடுத்ததாக ஞான் அப்படின்னா ஒய்னு பார்த்தோம். அப்புறம் ஏ, அது என்னன்னா உங்களுக்கு விவசாயிகள், அன்னதாத்தான்னு பேரு. அன்னதாத்தானா விவசாயிகள், நமக்கு சோறு போடுகின்ற புண்ணியவான்கள். அந்த அவனுக்கு நீ என்ன பண்ணுவேங்கிற, நீ வந்து எம்எஸ்பி கேட்கறான், மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கேட்கறான். அதுக்காக தான் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம்லாம் நடத்தினா, சட்டப்படி எனக்கு சொல்லியா, நீ வாய்ப்பந்தெல்லாம் போடாது, எனக்கு சட்டப்படி எனக்கு எம்எஸ்பி உண்டுன்னு சொல்லு. 2014 2019 14 என்ன சொன்னாங்க, 50% விவசாயிகளுடைய வருமானம் 50%க்கு மேல வரப்போகுதுன்னா, 2019 டபுள் மடங்கு ஆயிட போறதுன்னு சொன்னோம். இப்ப என்ன, அது என்ன ஆயிடுதா? அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க நீங்க?
மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை கூட நீங்க கொடுக்கல. இப்ப அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடந்தது, அதுக்கப்புறமும் நிறைய பேர் செத்து போனாங்க. பட் நீ கவலைப்படவே இல்லையே. சரி, இது மூணாவது விவசாயிகள். அவங்கள பத்தி இவங்க பேசும்பொழுது நிறைய குவான்டிஃபைபிள் டேட்டாவோட காங்கிரஸோடது இருக்கு. சரி, அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா நாரி சக்தி, அதாவது NGOAN, பெண்கள். பெண்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? நாங்க பெண்களுக்கு அவங்கள வந்து பெரிய சக்தியாக மாற்றுவோம். அது இந்த முருடெல்லாம் வேண்டாம் சார். நீங்க எங்க அந்த பெண்களுக்கு உள்ள மரியாதை, அவங்களுக்குள்ள டிக்னிட்டி நீங்க எங்க குலைச்சிட்டீங்களே. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு பொண்ணு, சின்ன குழந்தை பொண்ணு, அவளை கோயில் வச்சு ரேப் பண்றாங்க. அதை வந்து பெரிய பெருமையாக அந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் கொண்டாடுறாங்க. இன்னொரு இடத்துல ஒரு பொண்ணை அநியாயமா ரேப் பண்ணிட்டு அவ அப்பா பொண்ணு ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டீங்க. இதெல்லாம் உத்தரப்பிரதேசம் நடக்கிற சமாச்சாரம். அப்புறம் குஜராத்ல அப்புறம் பில்கிஸ் பானுங்கிறது இங்க குஜராத்ல.
பில்கிஸ் பானு.
அங்க என்ன பண்ணீங்க? அப்ப அந்த லேடி பிரெக்னன்ட் லேடியா இருந்து அவளை வந்து கற்பழிச்சு கிட்டத்தட்ட கொலை பண்ணி, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் கொலை பண்ணி, அப்படிலாம் அந்த அக்கிரமம் எல்லாம் நடந்தது. அதுக்கெல்லாம் அவங்களாம் தண்டனை கொடுத்தா வெளியில விடுங்கயான்னு சொல்லிவிட்டு நீங்களே தான் சஜஸ்ட் பண்ணி வெளியில வந்துட்டோம். வந்த பிறகு அவங்களுக்கு பெரிய வரவேற்பு. இப்படிப்பட்ட நிலைமையில நீங்க வந்து நாரி சக்தினா என்ன சார் அர்த்தம்? அப்ப நீங்க படிக்கிற ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிற மாதிரி தானே இருக்கு. அது எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்க இன்னும் நாரி சக்தி அப்படின்னு சொல்லிவிட்டு முத்ரா லோன்லாம் கொடுக்க போறோம், அவங்களுக்கெல்லாம் மேம்பட வழி செய்ய போகின்றோம். இதெல்லாம் என்னன்னா வெறும் புருடாக்கள்னு நான் சொல்றேன். ஏன்னா குவான்டிஃபைபிள் டீட்டெயில்ஸே கொடுக்கறது கிடையாது, கம்பேர் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லாம ஜென்ரலா ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்கறது. இதுதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாம ஃபர்ஸ்ட் டைம் நம்மள மாதிரி தமிழர்கள்லாம் கேள்விப்பட்டது ஜும்லான்னு கேள்விப்பட்டோம். ஞாபகம் இருக்கு அந்த வார்த்தை. அப்பதான் முதல் என்னடா அது ஜும்லான்னா என்னன்னா, அது சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர். அவர் தான் சொன்னார், என்னையா நீங்கள்லாம் இதை ரூபாயை வந்து ரொம்ப ஏறி எடுத்து 68 போச்சு, அதுவாக்கம் இதுவாக்கம் 50 ரூபாய்க்கு கொண்டாந்துருவேன் டாலர் டு ரூபா அப்படிங்கிறத கொண்டு வந்தீங்களா? அது ஒன்றும் வரவே இல்லையே. அதேமாரி பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் 40 ரூபா 50 ரூபாய்க்கு குறைச்சிருவேன் அப்படின்னு சொன்னீங்களே, அதையும் நடக்கவே இல்லையே. இந்த மாதிரி வேலை வாய்ப்பு 2 கோடி பேர் கொடுப்பேன் அதெல்லாம் சொன்னா, அட போயா, அதெல்லாம் தேர்தல் சமயத்தில் சொல்றது தாங்க, அதெல்லாம் தான் ஜும்முலா ஐயா. ஆனால் சும்மா சும்மா ஒரு புருடா அந்த சமயத்தை சொல்லுவான், அதெல்லாம் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு முதல் தடவையாக ஜும்லா சொன்னார். அவர் ஜும்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அதே jumla patra தான் இது. இது சங்கல்ப பத்திரம் அல்ல, jumla patra. மாறாக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் ரூபா கொடுக்குறேங்க.
நீங்க சொன்னாப்புல இந்த நீட் எக்ஸாமினேஷன் வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், அந்தந்த ஸ்டேட்டு முடிவு செய்யட்டும். கியூட் எக்ஸாமினேஷனா அவங்க பார்த்துக்கிட்டோம். அறிவாளியாலாம் ஒன்றும் இருக்க வேண்டாம். Ramasubramanian போகிறோம், தேவாபாஸ்கரும் போகிறோம். நம்மளை கொண்டு போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் உட்காந்து வச்சா தொட்டுலேருந்து சுடுகாடு வரைக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஜிஎஸ்டின்னு போட்டுட்டீங்கன்னா அதை வந்து விட்டது பாரு, 1,80,000 இந்த மாசத்துக்கு இந்த மாசத்துக்கு நீங்கள் எல்லாம் நல்லா சொல்லிக்கலாம். நீங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு விட்டீங்க. சானிட்டரி நாப்கினுக்கு ₹1 கொடுக்க போறேன்னு, ஆனால் அதுக்கு வேற ஜிஎஸ்டி போடுறீங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் செகண்ட் மணிக்கு ஜிஎஸ்டி போட்டு நான் வறுமை வரவே இது அதிகமாகிடுது அதிகமாகிடுது, ரெவன்யூ அதிகமாகிடுதுன்னா அப்போ என்ன இதெல்லாம்? இதெல்லாம் ஜும்லா இல்லையா?
ஒட்டுமொத்தமாக இந்த 10 ஆண்டுகள்ல எதுவும் டெலிவர் பண்ணாம மீண்டும் மக்களை ஏமாத்துவதற்கு வெறும் அன்அச்சீவபிளாக இல்ல மக்களை ஏமாற்றுவதற்கான ஒட்டுமொத்தமான அறிக்கை அப்படின்றது நீங்க சொல்றதுல இருந்து புரியுது. இது செல்லுபடியாமா மக்களிடையே? திரும்ப மோடிக்கு கேரண்டி, மோடியினுடைய முகம் மட்டுமே போதுமா 2024 தேர்தலை எதிர்கொள்வதற்கு?
இப்போ காங்கிரஸையும் நான் பார்க்குறோம், அவங்களும் சொல்கிறாங்க minimum guarantee, minimum support price நான் கொடுப்பேன் அப்படின்னு டெஃபினட்டாக அவங்க வந்து உறுதிமொழி தராங்க. நம்பலாம். நீங்கள் கொடுத்தது என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணவே இல்லையே. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கோயிலை கட்டிவிட்டேன், ராமர் கோயில் கட்டிட்டேன், இதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் சார். ராமர் கோயில் கட்டியாச்சு. அதே மாதிரி மத்திய பிரதேசம் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் கோயிலை புனருத்தாரணம் பண்ணியிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 1300 கோயிலுக்கு புனருத்தாரணம் பண்ணியிருக்காங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்கண்ணே சார். அதெல்லாம் டிஎம்கே இதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி தான் இது சிவன் கோயிலை வந்து புனருத்தாரணம் பண்ணிட்டோம். இதெல்லாம் தான் பெரிய விஷயமா அதில் ஸ்டேட்மெண்ட்டாக போடுறாங்கன்னா எல்லாரும் ஏமாத்துறதுக்காக போடுறோம். அப்போ சாமிங்கிறத வச்சுட்டு நம்ம ஓட்டு வாங்கிடலாம்.
அது எடுபடுமா? 2 வாட்டி அவங்களுக்கு அது கை கொடுத்துருக்கு, 14ல கை கொடுத்துருக்கு, 19ல கை கொடுத்துருக்கு, 2024ல இது மீண்டும் கை கொடுக்குமான்றதுதான் கேள்வி.
தெரியல சார் எனக்கு. நீங்க கேட்கறதுல ஏன்னா இந்த சிடிசிஎஸ்ங்கிற ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா பெரிய அளவிற்கு அது கை கொடுக்கும்னு தோணலை. ஏனென்றால் அவங்களுடைய ரிப்போர்ட் படி ராமர் கோயிலுக்காக 8% ஆஃப் the people தான் வந்து they are very happy. But what about the 92% of the people? அவங்கெல்லாம் they are worried about unemployment. அது வந்து ரூரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப ஹையாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் ஃபீல் பண்ணுறாங்க. 60, 62%, 65% to 67% கிட்டத்தட்ட அர்பன் ஏரியா நகர்ப்புறங்கள்லையும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. விலைவாசி ஏறி போயிட்டே இருக்கு ஐயா, அதுக்கு என்னையா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னையா, அதெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இஷ்யூஸ். ஜும்லா பத்திரிகையை வந்து சங்கல்ப பத்திரிகைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இது வந்து இயற்கையிலாது, இது வந்து பெரிய ஏமாற்று போலி பத்திரம். அது எல்லாத்தையும் அடிமையாவே வச்சிருக்கணும்னு. புதுச்சேரியை நீங்க வந்து ஒரு தனி ஸ்டேட்டா உங்களுக்கு செய்யறது என்ன உங்களுக்கு கஷ்டம்? காங்கிரஸ் முன்னாடி பண்ணலையா விட்டுருவோம். ஆனா இப்ப தடவை அதை வந்து அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து இப்ப நாங்க தனியா ஸ்டேட் கொடுத்துட்றேங்கிறோம். அதை உங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு தைரியமே இல்லை. ஏன்னா அங்க வந்து ஒரு லெப்டினன்ட் கவர்னர்னு வச்சுட்டு சீஃப் மினிஸ்டர் ஒரு பியூன் கூட நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு கண்ணீர் விடுறாரு அவர். ஆனா அவர் வந்து bjpயை சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. ஒரே இதெல்லாம் பெக்யூலியரா இருக்கு. ஆகவே மொத்தத்துல இன் கம்பேரிசன் Between Congress and bjp manifesto, I think டெஃபினட்டாக காங்கிரஸ் ஹேஸ் ரொம்ப பாசிட்டிவாக ப்ளே பண்ணியிருக்காங்க நான் நம்புகிறேன். அதான் அந்த உறுதிமொழிகள்லாம் நாம் ஏற்கக்கூடியது என்று நம்புகிறேன். In fact that is the hero of the election for the year 2024 அப்படின்னு நான் நம்புகிறேன். bjp யை பொறுத்த வரைக்கும் it is jumla patrika.
Election ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரதமர் நாடாளுமன்றத்திலே சொன்னாரு, 400 பிளஸ் இடங்களை பாஜக கூட்டணி பிடிக்கும், பாஜக மட்டுமே 370 பிளஸ் இடங்களை கைப்பற்றும், எதிர்கட்சிகளுக்கு இனிமே இடமே கிடையாது, பார்வையாளர் மாற்றத்திற்கு எதிர்கட்சிகள் போயிடும்ன்ற கருத்தை வந்து நாடாளுமன்றத்திலே பேசினாரு. பட் elections நடக்க ஆரம்பிச்சிருச்சு, கேம்பெயின்ஸ்க்கு வராரு. பட் எந்த இடத்துலையும் திரும்ப நாங்க 400 இடங்களை பிடிப்போம், 370 இடங்களை பிடிப்போன்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டே எங்கேயும் வர்றதை நம்மளால பார்க்க முடியல. எப்படி இதை புரிஞ்சுக்கலாம்? அவங்க எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹை பவர்ல 400 பிளஸ் இடங்களை பிடிப்போம்னு சொல்றதையும் இப்ப தொடர்ச்சியாக அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து முற்றிலுமாக பின்வாங்கி எந்த இடத்துலையும் அதை பேசுறதை நம்மளால பார்க்க முடியல. அதிகபட்சம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், திரும்ப narendra modi தான் பிரதமர் அப்படின்னு சொல்றாங்க, அவ்வளவுதான் சொல்றாங்க. இந்த ஆமா, இது எப்படி பார்க்கலாம்?
மூணாவது முறை ஹேட்ரிக்னு சொல்றாங்க, ஹேட்ரிக்ன்றாங்க, அவ்வளவுதான். இது என்ன சார்? ஒன்றும் இல்லை சார். சார் அவங்களுக்கு ஆரம்பத்துல அந்த சைக்கலாஜிக்கலா ஒரு போரை தொடுத்துருக்காங்க. அது நாங்கள் ஜெயிச்சிருவோம், நாங்கள் 400 இடத்த பிடிச்சிருவோம், 370 நாங்களே பிடிச்சிருவோம், மீதி எங்களோட கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து 400ஐயும் தாண்டிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு புருடா கணக்கெல்லாம் சொன்னாங்க. But ground reality is not that. இப்போ உதாரணமாக சின்ன எக்ஸாம்பிள் சொன்ன, தமிழ்நாட்டில் அவங்களால வரவே முடியாது. எனக்கு நான் நிறைய பேர்கிட்ட கேள்வி, உங்களை போல ஊடக நண்பர்கள்ட்ட பேசுகிறேன், சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட, மதுரையாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், ராமநாதபுரமாக இருக்கட்டும், இங்கெல்லாம் நான் நேராக போன ஆள். அங்கெல்லாம் கேட்கும்போது எல்லாத்தையும் நான் கேட்டு கேட்டுன்னா எப்படி இருக்கியா எப்படி இருக்கியான்னு கேட்குறேன். எனக்கு ஃபீட்பேக் என்னன்னா டெஃபினட்டாக bjp யாக இருக்கட்டும், இந்த 40க்கு 40 அடிச்சுடுவாங்க தான் போல இருக்கு டிஎம்கே அண்ட் it's Alice அப்படிதான் எனக்கு தோன்றுறது. அது சில இடங்கள்ல டஃப்பாக இருக்கலாம். இப்போ உதாரணமாக தேனி போன்ற இடங்கள், ஈவன் ராமநாதபுரத்திலே கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம். அதே போல திருமதி அன்புமணி ராமதாஸ் அவங்க நடக்கக்கூடிய தர்மபுரி, இந்த மாதிரி சில இடங்கள்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. But at the end of the day DMK and அந்த கூட்டணிக்கு இருக்கக்கூடிய கூட்டணி பலத்தினால அவங்க ஜெயிச்சு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்ற இடத்துல இப்ப ராஜபுத் அவர்களை வந்து ரொம்ப கேலியையும் கிண்டலும் பண்ணி அவங்கள வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால குஜராத்திலே 26க்கு 26 வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4-5 இடமா போடும் அப்படின்றாங்க. அதே போல அதனுடைய இம்ப்ளிகேஷன் வந்து ராஜஸ்தான்லையும் இருக்கு, மத்திய பிரதேஷ்லையும் ஓரளவு இம்பாக்ட் இருக்கும் போல இருக்கு. அதை தாண்டி உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற இடங்கள்ல ஜாட்ஸ் அவங்கெல்லாம் இன்னைக்கு அந்த விவசாயிகள் போராட்டம், அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப், ஹரியானா இங்கெல்லாம் எதிர்ப்புகள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்குமாங்கிறது டவுட்டு தான் இருக்கு. எல்லாரும் சொல்றதை பார்த்தா காங்கிரஸுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது அவங்களுக்குமே தெரியும். ஏன்னா 280 இடத்து தான் நிற்கிறதே என்ன நிற்கிறாங்க. அதனால அவங்க 280 எல்லாம் ஜெயிக்கிறதெல்லாம் முடிய முடியாது. ஆகவே அவங்களுக்கும் காங்கிரஸுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் சேர்ந்து ஒரு 280 பேர் அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இண்டிகேஷன்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு. ஆகவே என்னவோ தெரியுமே, நான் வந்துருவோம் வந்துருவோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறது 220க்கு மேல bjp and it's allies வாங்குறதே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. 400 400ன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்திடலான்னு பார்த்தாங்க. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டியை பார்க்கும்பொழுது அந்த மாதிரி வெற்றி எல்லாம் அவர்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது நன்றாக தெளிவாக தெரிகின்றது.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க சார். தொடர்ச்சியாக உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.